நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம் வாங்க. சரி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க இருந்து கையும் களவுமா மாட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெங்கட்ராமன் இருக்காருல்ல, அவர் வந்து டைரக்டா வந்துடுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, நம்ம தலைவன் நம்ம கௌதம அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புறானே அவன் தான். எதுக்காக அப்படின்னு சொல்றான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திரும்ப கௌதம் கிட்ட ஆறுதல் பேசுறதுக்காக தான். கௌதம் நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்களுக்கு நான் உதவுறேன் கண்டிப்பான்னு சொல்லிட்டு சொல்றேன். எங்க அப்பா சாமி உங்க இதே வேணாம், ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. போயிட்டு வீட்டுல சோகமா உட்காந்துருக்கு. அந்த சமயத்தில் திடீர்னு நம்ம கௌதமோட அப்பாவும் அவங்களோட கார்த்தியும் ரெண்டு பேரும் ஒரே மட்டும் வந்துடுறாங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏன்னா எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் எழுதி கொடுத்தீங்க, அதுவும் இல்லாம போகும்போது அஞ்சலி சொல்லிட்டு இருக்கா, திரும்ப வந்து நான் அவர் இந்த மாதிரி தான் கேட்பாரு, நீங்க அந்த சமயத்துல அவரை மாட்டி விட்டுறாதீங்க, நீ தானே கேட்க சொன்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் சொல்றாதீங்க, அதையும் தெளிவா சொல்ல சொன்னாரு. வீட்டுக்கு உள்ள அவரு நல்ல பேரோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. நீங்க தான் யாரோ ஒருத்தர் தானே, அந்த வீடு சந்தோஷமா தான் உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கௌதமும் சரி வேற வழி இல்லாம சரி எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு தலையாட்டிடுறாரு. அந்த நேரத்துல எதுவுமே சொல்லாம இருக்காரு. உடனே அவங்க கௌதமோட அப்பா இருந்தா ஏன்பா இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்த, நான் ஒருத்தன் இருக்கிறதவே மறந்துட்டேன் அவன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்கிறாரு. உடனே அது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஒரு பக்கம் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்கதான் போகுது இந்த உலகம், என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே எனக்கு புரியல, நீ எல்லாம் ஏன்பா இந்த மாதிரி கஷ்டப்படுற, உனக்கு இந்த சொசைட்டி நீ இருக்கிற லெவலுக்கு இந்த மாதிரி நீ பல கம்பெனில ஆரம்பிச்சு நீ எல்லாத்தையும் ரன் பண்ண இருக்கலாம், ஆனா இங்க வந்து நீ கஷ்டப்பட்டு இருக்கிற பாத்தியா, அதை பார்க்கும்போது எனக்கு ரத்த கண்ணீரே வருது, வா போலாம், இல்லப்பா இது முடிஞ்சு போன கதை, அப்பா மகன்ற உறவு ஓகே, மத்தபடி இந்த சொத்து அந்த மசுறு இந்த மசுறு இந்த வேலையெல்லாம் நம்மளுக்குள்ள வேணாம், அது தேவையில்லாம யாரோ ஒருத்தர் வார்த்தை விடுவாங்க, அப்போ உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும், அதனால வேணாம், இது சரி பாதியா கரெக்டா கார்த்திக்கும் கரெக்டா ஐஸுக்குமே பிரிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல வார்த்தை விட்டுறாரு. உடனே அந்த நேரத்துல தான் புரிய வருது. சரி உடனே நம்ம தலைவன் இருந்தேன்னு சரி ஓகே ஐஸுக்குன்னு சொல்லிட்டு நீ சொல்ற, ஆனா அந்த எழுதிக்கிறதுல மட்டும் ஏன் அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் கரெக்டா பிரிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு நானா எழுதின்னு வந்தேன். அஞ்சலி தான் இதெல்லாம் டைப் பண்ண வந்தா அவளுக்கு தான் தெரியும், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஏன் உங்க பக்கம் நிக்கிறானே உங்க அருமை மகன், அவன் தான் ஓரமே கார்லயே நின்னுதான் வராம அந்த லெட்டர் மட்டும் தான் எங்கிட்ட வந்துச்சு, கையெழுத்து போட சொல்லி இவன் தான் சொல்லி அனுப்புனான்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சொன்னா அவளுக்கு தெரியாதா, இவங்களுக்கு தெரியாத மாதிரி எதோ என்ன புதுசா கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்கணுமே கார்த்திக் அப்படியே உசு பெரிய ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஒரு ப்ரெஷர் ஆகுது, என்ன சொல்றீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் கிளம்புறாரு. போயிட்டு அஞ்சலி எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேடி தேடி பாக்குறாங்க, அஞ்சலி எங்கேயுமே காணோம். இந்த மாதிரியெல்லாம் நான் சொல்லுவேன் தானே ஆசைப்பட்டேன், அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுருவாரு. ஆனா கார்த்திக் கன்ஃபார்ம் ஆயிருது, எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தான், அஞ்சலி தான் வித்தை காட்டியிருக்கா, அது வந்து தெரியக்கூடாதுன்றதுக்கோசரம் எது ஏதோ சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிய வந்துருது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் கெஸ்ஸே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு வேற லெவல்ல ஒரு பக்கம் ஃபன் பண்ணா நடந்துன்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, புது புதுசா என்னென்ன ஆப்பெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய வீடியோக்களெல்லாம் வந்துனே இருக்கு நம்ம சேனல்ல. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை பிடிக்காதவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கழுவி ஊத்திட்டு போங்க, இலக்கியா பிடிச்சுங்க லைக்கை தட்டி விட்டு போங்க. சோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி.